ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி பிளாக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்கூல் ரீஓப்பன்ஸ் தான் பார்க்க போகிறோம். முன்னையே பார்த்திங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பார்த்திங்கன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஜூன் 9ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ பருவமழை ஆரம்பித்ததுனால திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் திறக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொரோனா தொற்று அதிகமாக இருக்கிறதுனால ஜூன் 9ஆம் தேதி 12ஆம் தேதி வரைக்கும் லீவ் இருக்கும்னு ஒரு வதந்தி போயிட்டுருக்கு. அதை பார்த்திங்கன்னா அதெல்லாம் பொய். திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன்னு சொல்லியிருக்காங்க. வெயில்லேருந்து பசங்களெலாம் காப்பாற்றணும் கீப்பாற்றணும்னு ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ கொரோனா வந்துடுச்சு. போன வருஷம் முன்னாடி கொஞ்ச நாளுக்கு போன வருஷத்துக்கு முன்னாடி இப்படியே தான் நடந்துச்சு. சும்மா சாதாரண நினச்சிட்டு இருந்தாங்க. பெருசாகி லாக்டவுன் வரைக்கும் ஆயிடுச்சு. சில பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. கொரோனா மறுபடியும் இந்த மாதிரி தான் சும்மா நான் சாதாரணமாக நினச்சிட்டு இருந்தீங்க, மறுபடியும் பெருசாக இருந்துச்சுன்னு சில பேரண்ட்ஸ் பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூல் தள்ளி வச்சா உங்களுக்கு நல்லா இருக்குமா, இல்லை திட்டமிட்டபடி ஸ்கூல் 2ஆம் தேதி வச்சா நல்லா இருக்குமான்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாதாரண கொரோனா தான்னு சொல்லிட்டாங்க.